அண்மைச் செய்தி, மருத்துவ காப்பீடு அமைப்பாளரை விரட்டி அடித்ததாக சவிதா மருத்துவமனை மீது புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவ காப்பீட்டு அமைப்பாளரை விரட்டி அடித்ததாக சவிதா மருத்துவமனை மீது புகாரானது அளிக்கப்பட்டிருக்கிறது. காப்பீட்டு அமைப்பாளர் விரட்டி அடிக்கப்பட்ட நிலையில் முதல்வர் மருத்துவ காப்பீடு காஞ்சி மாவட்ட அமைப்பாளர் ராஜ்குமார் மீது விசாரணைக்கு சென்ற ராஜ்குமாரை கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ஜெய்ஹரிஷ். வணக்கம் ஜெய்ஹரிஷ், விவரங்கள்.
மண்டலத்தில் உள்ளது. இந்த மருத்துவமனையில் முதலமைச்சர் விரிவான காப்பீடு திட்டத்தின் கீழ் பாபு என்பவர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதாக அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இதில் கூடுதலாக அவரிடமிருந்து பணம் பெறப்பட்டதாக எழுந்த புகாரானது அவரால் கொடுக்கப்பட்டது. இந்த புகாரை ராஜகுமார் என்பவர் மருத்துவமனைக்கு சென்று சவிதா தண்டலத்தில் அமைந்துள்ள சவிதா மருத்துவமனைக்கு சென்று விசாரிக்க சென்றுள்ளார். இவரை மருத்துவமனையின் மாவட்ட மருத்துவமனையின் மருத்துவ கா சூப்பர்டென்ட் பொன்னம்பலம் அவரை விசாரிக்க சென்ற அவரை வெளியே செல்லுமாறு கழுத்தை பிடித்து தள்ளிய காட்சிகளானது வெளியானது. இது குறித்து மேலும் காஞ்சிபுரம் மாவட்டம் மருத்துவ கண்காணிக்கரிடம் புகாரானது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து மாவட்ட மருத்துவ அலுவலர்கள் விசாரணையானது நடத்தி வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற முதலமைச்சரின் நிர்வாண காப்பீடு திட்டத்தில் முறைகேடுகள் நடைபெறுவதாக தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணமே உள்ளதால் இது குறித்து விரிவான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது கோரிக்கையாக எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
தமிழ் செய்திகளின் புதிய அடையாளமாக உங்கள் காலை பொழுதின் புதிய அங்கமாக news tamil.
செய்தி வழங்குவதில் உலகத் தரம். இணைந்திருங்கள் காலை ஆறு மணியிலிருந்தே உங்கள் நியூஸ் தமிழோடு.